Hi friends, welcome back our channel. இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம் உங்களுக்கே சிப்பு வரும், சிப்பு அப்படி தான் இருக்குது. எவ்வளவோ ப்ரொப்போசல் அனுப்பிச்சாச்சு, எந்த ப்ரொப்போசலுக்கும் ஒரு ட்ரெயின் கூட வந்தால் பாடு கிடையாது. அப்படியும் இப்பொழுது ஒரு ப்ரொப்போசல் ஒன்று வந்திருக்கு. அதுதான் இன்றைக்கி காலையில் நம்ம பார்க்க போகிறோம். இது வருமானு கேட்டிங்கன்னா வரும், ஆனால் வராது. அது போல தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இங்கே தான் சம்பளம் வாங்கியிருப்பாங்க போல். சம்பளம் வாங்கிறதுக்கு ஒரு ப்ரொப்போசல் ஒன்று தட்டி விடுன்னு சொல்லி தட்டி விட்ருக்குறான் இந்த ப்ரொப்போசலு. எவ்வளோ நியூ ட்ரெயின்ஸ் வர வேண்டியது, அதெல்லாம் வரல. இப்போவும் இதே போல் ஒரு ப்ரொப்போசல் கொடுத்துருக்காங்க. அப்படி என்னன்னா ப்ரொப்போசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரொப்போசல் வருமானு கேட்டிங்கன்னா மேபி வரலாம். ஜூன் மாதத்துக்கெல்லாம் வரும். வந்தால் புது டைம் டேபிளில் வந்தால் வாய்ப்பு இருக்குது. அப்படி வராமும் இருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறாங்க, நாங்கள் இருக்கோம்யா அப்படின்னு. அப்படின்னா இந்த காணொலி நம்ம பார்க்க போகிற என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து ராமேஸ்வரத்துக்கு இயக்க போகிறதாக அறிவிச்சிருக்காங்க. இந்த ரயில் வந்து எந்த வழியாக இயக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர் காரைக்குடி வழியாக இயக்க போகிறாங்க. தினசரி ரயிலாக இயக்க போகிறாங்க கொடுத்துருக்காங்க. ரயிலாம் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா அது என்கிட்ட பதில் கிடையாது. அடுத்த ரயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து தாம்பரத்துக்கு வாரத்துக்கு வாரம், அதாவது வாரம் ஒரு நாள் மட்டும் இயக்க போகிறாங்க. ஒரு காணொலி வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் இயக்குறாங்க. அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா, தாம்பரத்துலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து தாம்பரத்துக்கு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து வெள்ளிக்கிழமை மட்டும் இந்த சர்வீஸ். வெள்ளி அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஒரு நல்ல ஒரு அருமையான ரயில் சேவை வந்தால் ரயில் நல்லாயிருக்கும். இது எது வழியாக இயக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, மயிலாடுதுறை வழியாக இயக்கப்படுகிறது. அடுத்த ரயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது நாகர்கோயிலேருந்து மும்பை எல்டிடி எக்ஸ்பிரஸ் வந்து இயக்க போகிறாங்க. அந்த ரயில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை வழியாக இயக்க போகிறாங்க. இது வந்து ப்ரொப்போசல் கொடுத்துருக்காங்க. இதை அக்செப்ட் பண்ணி வந்துச்சுன்னா கண்டிப்பாக இயக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போது தற்பொழுதைக்கு கிடையாது. புதிய காலை அட்டவணை தயாரிக்கும் போது இதையும் சேர்த்து தயாரிப்பாங்க. அப்போ அந்த ரயில்கள் கண்டிப்பாக வரும். அப்படி வரும் பட்சத்தில் இது சிறப்பு ரயிலாக இயக்கி பார்ப்பாங்க. இது மக்களிடையே வரவேற்பு இருந்துச்சுன்னா இது அப்படியே பெர்மனண்ட் ஆகுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு தேர்தல் விதிமுறைகள் இருக்கிற காரணமாக புதிய ரயில் சேவை தற்பொழுதைக்கு இருக்காது. எதிர்காலத்தில் கண்டிப்பாக வரும். ஸோ அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீதி எல்லாமே உங்களுக்கு ராமேஸ்வரம் வந்து மால்டா டவுனுக்கு இயக்குறாங்க. அதே போல் எக்ஸ்டென்ஷன் ட்ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா, பெங்களூர் வந்து சென்னைக்கு வர ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா 12657 மற்றும் 12658.
அந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர்லேருந்து சென்னைக்கு இயக்கப்படுது. தினசரியாக ரயில் இயக்குறாங்க. அந்த ரயிலை திருச்சிராப்பள்ளி வரைக்கும் நீடிக்கணும்னு கோரிக்கையாக வச்சுருக்காங்க. அடுத்த ரெண்டு ரயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து கோயம்புத்தூர் உதய எக்ஸ்பிரஸ் வந்து கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர் செல்லும் உதய எக்ஸ்பிரஸ் வந்து பாலக்காடு வரைக்கும் நீடிக்கணும்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. திருச்சிராப்பள்ளி ஹவுரா ரயிலை வந்து அப் டு திருநெல்வேலி வரைக்கும் நீடிக்கணும்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஏன்னா ப்ரொப்போசலாக அனுப்பிச்சிருக்காங்க. ரயில்வே போர்டு அப்ரூவ்டு கொடுத்து வருவதற்கு மேபி இன்னும் 2 மாதம் ஆகும். ஸோ அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலேருந்து ஹவுரா வந்து நாகர்கோயில் ஹவுரா எக்ஸ்பிரஸும் வீக்லி எக்ஸ்பிரஸாக புது ட்ரெயினை அறிமுகப்படுத்துகிறாங்க. அதே போல் என்னென்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் விழுப்புரம் வண்டியை அப் டு திருவண்ணாமலை வரைக்கும் நீடிக்கிறாங்க. மெமு சர்வீஸை திருவண்ணாமலை வரைக்கும் நீடிக்கிறாங்க. அதே போல் தென் டு தாடர் வந்து LTT வரைக்கும் நீடிக்கிறாங்க. அதே போல் பூனே எக்ஸ்பிரஸ் வந்து CSMT வரைக்கும் நீடிக்கிறாங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போடி நாயக்கூர் மெட்ராஸ்லேருந்து போடி நாயக்கூர் ட்ரெயினை வந்து வாரத்தில் இப்போ 3 நாள் இயங்கிற வாரத்துக்கு 4 நாள் இயங்கிற மாதிரி இன்னொரு சர்வீஸும் ஆட் பண்ணுறாங்க. வரக்கு ஒரு ரெக்கவரி ரேக் தேவைப்படும்னு கேட்டிருக்காங்க. அடுத்தது LTT Kochuveli express வந்து வாரத்தில் 5 நாளும் இயக்க போகிறதாக சொல்லியிருக்காங்க. அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைமரி மெயின்டெனன்ஸாக டெர்மினல்ஸாக மாற்றுறாங்க. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு இயக்கப்படுற ரயிலுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ராஸ்லேருந்து Madurai super fast Mahal super fast எக்ஸ்பிரஸை தாம்பரத்துலேருந்து இயக்க போகிறாங்க. அடுத்தது செங்கோட்டையிலேருந்து மெட்ராஸ் வர ட்ரெயினும் தாம்பரத்துலேருந்து இயக்க போகிறாங்க. அதுதான் வந்து புது ரயில்வே கால அட்டவணையில தான் இதெல்லாம் வரும். ஸோ இதுக்கான அறிவிப்பு தான் வந்திருக்கு. ரயில்வே போர்டுக்கு இது ரயில்வே போர்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு அந்தந்த டிவிஷன்ஸில் என்னென்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா இன்னும் 2 மாதம் வரைக்கும் டைம் டேபிள் இருக்குது. புதிய கால அட்டவணை தயார் செய்யும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அதையும் இதில் ஆட் பண்ணி உங்களுக்கு புதிய கால அட்டவணையில் ரயில்கள் இயக்கப்படும் என்று நம்பலாம். அதனால் இது ஒரு ரயில் உடனே இயக்கப்படுமா என்று கேட்டிங்கன்னா உடனே தான் இயக்கப்படாது. இன்றைக்கி ஆனால் இன்றைக்கி சம்பளம் வாங்கியிருக்காங்க, வாங்குறதுக்கு ஒரு வேலை பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் இதை நீங்கள் பார்க்குறது. என்னடா இப்படி பேசுகிறேன்னு நினைக்க, எவ்வளோ ப்ரொபோசல் நம்ம பார்த்துட்டோம். இது எல்லாமே ப்ரொபோசலில் தான் இருக்குது தவிர எதுவுமே நடைமுறைக்கு வரல. ஒரு ஃபேக்டாக நான் சொல்கிறேன், நகைச்சுவையாக நம்ம சொல்கிறோம். பட்டு இதெல்லாம் வந்து மக்களுக்கு ரயில் சேவை தேவை. இந்த மாதிரி தேவை இருக்கும் பட்சத்தில் உடனடியாக கொண்டு வந்தாங்கன்னா சந்தோஷம். ஆனால் செய்ய மாட்டார்கள். இதுதான் வந்து ஜூன் மாதத்துலேருந்து தான் அந்த ரயில்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த காணொலியில் நான் கொடுத்துருக்கேன், நீங்களே பார்த்துக்கோங்க. என்னென்ன ரயில் உங்களுக்கு இருக்கோ எல்லாமே நான் இதில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.